om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். இந்த முருகனின் நெத்தியில் இருக்கிற விபூதியை தொட்டதன் மூலமாக நாளைக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறதுக்கான வழியை இந்த முருகப்பெருமான் நான் காட்டணுங்கிறதுக்காக தான் என்னுடைய நெத்தி விபூதியை தொட சொல்லியிருக்கேன். இனி ஒருபோதும் யாருக்கிட்டையும் போய் நீ கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்க விட்டுடவே மாட்டேன் என் செல்வமே. என் நிழல்ல நீ இருக்கும் வரைக்கும் நான் தான் உன்னை காப்பாற்றுவேன். நீ எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் அவங்கவங்களுக்கு எது சரியோ, அவங்கவங்களுக்கு எது சாதகமாக நியாயமாக படுமோ அதை தான் பேசுவாங்களே தவிர உனக்கான நியாயத்தை உனக்காக பேசுறதுக்கு ஒருத்தர் கூட இந்த பூமியில் இருக்க மாட்டாங்கன்றது ஒரு கசப்பான உண்மைதான். ஆனால் உனக்காக யார் பேசினாலும் பேசலைனாலும் நான் உனக்கான நியாயத்தை கேட்பேன். நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே வேணாம். இனி வரும் காலமெல்லாம் உனக்கான சிறப்பான காலமாக, நீ நினைச்சது நல்லபடியாக நடக்கக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்கும் என் செல்வமே. ஒருத்தவங்க கோபமாக இருந்தாங்கன்னா பேசி புரிய வைக்கலாம். அல்லது உன் மேலே வெறுப்பை காட்டினாங்கன்னா கூட நீ அது இப்படி கிடையாது அப்படின்னு விளக்கம் கொடுத்து உன்னை பற்றி புரிய வைக்கலாம். ஆனால் நீ வேணாம்னு முடிவே செஞ்சுட்டு அப்புறமா உன்கிட்ட வந்து சண்டை போடுறவங்க கிட்ட நீ வாதம் செய்வதை விட விலகி செல்வது தானே சரியாக இருக்கும். உனக்குன்னு ஒரு விஷயம் வேணும்னு நினச்சினா அதுக்காக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு கலங்கி நிற்காம அதை எப்படியாவது விடாப்பிடியாக பிடிவாதம் பிடிச்சாவது அதை அடையணுன்றதுக்கு முயற்சி செய். இந்த murugan கிட்ட வந்து, அப்பா முருகா, நான் நினச்சதை நடத்தி கொடுக்கறதுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் செய்கிறீங்கன்னு நீ உரிமையோட கேட்கும்போது அதற்கான பதிலை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேனேன் செல்வமே. என் பிள்ளையான நீ எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. என் வாழ்க்கை முழுவதுமே இப்படி கஷ்டமா இருக்கே, வலியும் வேதனையும் தான் என் வாழ்க்கையா? அப்பா முருகா, உனக்கு என் மேலே இரக்கமே இல்லையான்னு தானே நீ என்னை பார்த்து கோபத்தோட கேட்குற? நீ என்னதான் என்னை கோவிச்சுக்கிட்டாலும் இந்த murugan உனக்கான நன்மைகளை மட்டும்தான் செஞ்சு கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் உன்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்க நான் இப்போது மட்டும் எப்படி கஷ்டப்பட விட்டுடுவேன்? இன்னும் கொஞ்ச காலம்தான் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாமே சரியாகிவிடுமேன் செல்வமே.
உன்னுடைய உயிருக்கும் மேலாக நீ என்ன நேசிக்கிறங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ என் மேலே வச்சிருக்கிற தூய்மையான பக்தி தான் என் மனசை குளிர் வச்சிருச்சு. அதனால தான் என்னை வணங்கக்கூடிய உனக்கு எந்த ஒரு குறையும் வரவிடாம காப்பாற்றணும்னு கண்ணீர் சிந்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாத்தையும் சிறப்பாக கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். பணத்தின் மூலமாக உனக்கு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது கடைசி வரைக்கும் நிலைக்காது. பணம் இருக்கிற வரைக்கும் உன்னை ஆகா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. ஏதோ ஒரு சிக்கலான சமயத்துல கொஞ்சம் நீ தாழ்ந்து போயிட்டாலும் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆனா நல்ல குணத்தின் மூலமாக உனக்கு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது காலாகாலத்திற்கும் ஆயுசு முழுவதுக்கும் ஆயுசுக்கு அப்புறமும் நிலைச்சிருக்கும். அதனால தான் பணத்தை வச்சு பேர் சேர்க்காம உன்னுடைய நல்ல குணத்தை காட்டி நல்ல பேர் எடுக்க பழகுன்னு சொல்கிறேன். யாராவது உன்கிட்ட அதிகாரம் பண்ணாங்கன்னா அந்த அதிகார குரலுக்கு நீ அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. தரம் தாழ்த்தி பேசுகிறவங்க முன்னால நீ ஒருபோதும் தலை குனிஞ்சு நிற்க கூடாது என் செல்வமே. யாராவது உன்கிட்ட ஆணவமாக கேள்வி கேட்டாலும் அவங்க முன்னால நீ அலட்சியமாகவே பதில் சொல்லலாம். ஏன்னா உன்னை மதிக்காதவங்கள நீயும் மதிக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு விஷயத்துக்காக நீ முயற்சி செஞ்சு ஆயிரம் முறை தோல்வி அடைஞ்சாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் உனக்குள்ள இருந்துச்சுன்னா நிச்சயமா அடுத்த முறை நீ வெற்றி பெற்றே தீருவாய். உன் வாழ்க்கையில மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் வருங்கிறத புரிஞ்சுக்கோ. அப்படி நீ நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து ஆனந்தத்தையும் மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில கொடுக்கணுங்கிறதுக்காக தான் என்னுடைய நெற்றி விபூதிய உன்னை தொட சொன்னேன் என் செல்வமே. மனசுல ஒரு ஆசையோடையோ அல்லது எதிர்பார்ப்போடையோ அல்லது ஒரு குறிக்கோளோடையோ நீ என் ஆலயத்துக்கு வரும்போது அதை நிச்சயமாக நான் முடிச்சு வைப்பேன்னு என்னை நம்பு. உன்னை பற்றி உனக்குள்ள தன்னம்பிக்கை இருக்குது தானே? அப்படின்னா அடுத்தவங்க சொல்கிற விமர்சனத்தை நீ ஏன் காதில் வாங்கி கவலைப்படணும்? யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம உன் மேலே நீ தன்னம்பிக்கை வச்சு உன்னுடைய முன்னேற்றத்தை அடைவதற்கான வேலைகளை மட்டும் செய்யு. அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதும் அடுத்தவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய அந்த சில்லறை புத்தியும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. உன்னை விமர்சனம் செய்யக்கூடிய மற்றவங்களை பார்த்து நீ மன நிம்மதியையும் இழக்க வேண்டாம். நீ எப்போவுமே உன் வாழ்க்கையில முன்னேறதுக்கான முயற்சிகளை மட்டும் கைவிடாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாலே ஒரு கட்டத்துல உன்னை விமர்சனம் செய்கிறவங்களே நொந்து விலகி உன்னை பற்றி பேசுறதையே விட்டுருவாங்க.
இந்த முருகனை வணங்குபவர்களுக்கும் மற்ற கடவுள்களை வணங்குறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மற்ற கடவுள்களை நீ வணங்கும் போது பக்தியோட மட்டும்தான் வணங்குவ. ஆனா நீ பக்தியோட வணங்கும் போது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடும், அது வேற விஷயம். ஆனா இந்த முருகனை நீ பாசத்தோட நினைச்சாலே போதும், உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறிடும் என் செல்வமே. மனசார என்ன நீ முருகான்னு கூப்பிட்டாலும் சரி, அப்பான்னு கூப்பிட்டாலும் சரி, உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளவனாக தான் இந்த கந்த பெருமான் நான் இருக்கேன். மனிதர்களுக்கு வாழ்க்கையில எப்போதுமே ரெண்டு விதமான கோட்பாடுகள் இருக்கணும். ஒன்று மன தூய்மை, இன்னொன்று மன அமைதி. நீ எப்போவுமே மனசு சுத்தத்தோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை செய்யும்போது அது நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு வெற்றியவே கொடுக்கும். உன்னுடைய இன்றைய வாழ்க்கை வேணும்னா கஷ்டமானதாகவும் ரொம்ப துன்பப்படுவதாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைக்கு உன்னுடைய விடாமுயற்சிக்கும் நம்பிக்கைக்குமான பரிசை வெற்றியாக நீ பெறப்போற. நம்பிக்கையோட இப்போது இருந்தினா நாளைக்கு உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீருமென் செல்வமே. உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதையெல்லாம் அநியாயமாக தட்டி பறிக்கிறாங்களே நினச்சி வருத்தப்படாத. உனக்கு மரியாதை கொடுக்க மாட்றாங்க, உன் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க, உன்னை மதிக்க மாட்றாங்கன்னு நினச்சி நீ கவலைப்படவே வேணாம். இது எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி அமைச்சு எல்லாரும் உன்னை தேடி வந்து மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கும்படி செய்யத்தான் போறேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல பெண்களின் லட்சியமே புகுந்த வீட்டையும் கஷ்டப்படாமல் அவங்கக்கிட்ட எதுக்கும் எதிர்பார்க்காம, பிறந்த வீட்டில் உள்ளவங்களையும் கஷ்டப்படுத்தாமல் அவங்களையும் நிம்மதியாக வச்சுக்கிட்டு நம்ம யாருக்கிட்டையும் போய் எதுவும் வாங்காமலேயே நம்ம குடும்பத்தில் நல்லா தலை நிமிர்ந்து தைரியமாக தன்மானத்தோடு வாழ்ந்து ஜெயிக்கணும்னு தான் பல பெண்கள் ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஆளாகத்தான் நீயும் யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காமலேயே உன் சுய உழைப்பின் மூலமாக முன்னுக்கு வந்து சொந்த வீடு கட்டி நல்ல வசதியோட செல்வ வாழ்க்கையை வாழும்படியும் இந்த முருகன் நான் செய்கிறேன். யார் யாரோ உன் வாழ்க்கையில் வந்து என்னெல்லாமோ செய்கிறாங்களே நினச்சி கவலைப்படாத. யார் உனக்கு துரோகம் செஞ்சாலும், யார் உன்னை ஏமாத்திட்டு உன்னை விட்டு விலகி போனாலும் நான் எப்போதுமே உன் கூடவே தான் இருப்பேன். உனக்கான உதவிகளை செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நான் எப்போவுமே உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய அருள் மலைதான் உன் மீது ஆனந்த மழையாக பொழிய போகுது. எப்போவுமே உன்னை சுற்றி நல்லது மட்டுமே நடக்கும்படி இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். நீ முழு மனசோட என்னை நோக்கி ஓடி வரும்போது, தெளிவான சிந்தனையோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும்போது நானும் உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துடுவேன் என் செல்வமே.
இந்த உலகத்துல நீ என்னையே முழுசா நம்பியிருக்கன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் மன அமைதியும் கொடுப்பதற்காக நான் இருக்கேன். நீ கவலைப்பட வேணாம். மனிதர்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே ஏதாவது ஒரு தேவை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தேவைகள் உங்களுக்கு தீர்ந்து போகாது. இருந்தாலும் என்னை முழுசா நம்பி வணங்க ஆரம்பிச்சினா தேவைகளை நினச்சவனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆளாக நான் இருந்து நிம்மதியும் சந்தோஷமும் தவழும்படி நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்வமே. உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்ற தாமதம் செஞ்சாலும் நிச்சயம் சரியானதை தருவேன்னு நம்பு. ஒவ்வொரு தாமதத்திற்கு பிறகும் அதிசயங்கள் நிகழுங்கிறதுக்கு போல போலதான் இத்தனை நாளாக நீ கேட்ட விஷயங்களை நான் கொஞ்சம் தாமதப்படுத்தினாலும் இப்போது அதுவே அதிசயமாக அற்புதமாக உன் வாழ்க்கையில் நடக்கும்படி செய்ய போகிறேன். கொஞ்சம் பொறுமையோட காத்திரு. உனக்காக நான் இருக்கும்போது இனி நல்லது மட்டும்தானே நடக்கும். உன் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ பக்தியோட எனக்காக காத்திருந்தீனா நீ எதிர்பார்த்தபடி எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுப்பேன். இருள் மண்டிய பாதையில நீ போனாலும் என் அருள் உனக்கு ஒளியா இருந்து உன்னை காப்பாத்தும். நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கு பிடிச்சவங்க உன்னை உதாசீனம் செஞ்சாலும் அதுக்காக நீ கவலைப்பட வேணாம். அவங்க கிட்ட போய் கண்ணீர் விட்டு கவலைப்படாம அமைதியா பொறுமையா நீ விட்டாலே அது அத்தனையும் சரி செஞ்சு உன்னை பிடிச்சவங்களையும் உனக்கு பிடிச்சவங்களையும் உன்னை நோக்கி வரும்படியும் உன்னை புரிஞ்சுக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்வமே. உனக்கு பிடிச்ச ஒன்று நீ ஆசைப்பட்டபடி கிடைக்கலையேங்கிறதுக்காக கிடைச்சதை ரசிக்க மறக்காதே. உனக்கு பிடிச்ச ஒன்று வாழ்க்கையில் கிடைக்காமலே கூட போகலாம். ஆனால் கிடைச்ச ஒன்று கடைசி வரை உனக்காக உன் கூடவே இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. அது பொருளாக இருந்தாலும் சரி அல்லது மனிதர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு ஆசைப்பட்டது கிடைக்கலைனாலும் கிடைச்சது நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே இருக்கும். உன் நன்மைக்காக தான் அதை உன் கைகள்லையே நான் கொடுத்துருப்பேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் எத்தனை கனவுகள் இருந்தாலும் அனைத்தையும் நான் அறிவேன். சரியான நேரத்தில் அதை நிச்சயமாக நிஜமாக உனக்கு ஆக்கி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் யார் கண் முன்னாலும் உன்னை தாழ்ந்து போக விட்டுறவே மாட்டேனேன் செல்வமே. நீ எப்பவுமே கவலை இல்லாமல் இருக்கணும். நீ சிந்திர கண்ணீரையும் உன் மனவெளிகளையும் உன் உணர்ந்ததால தான் நான் சொல்கிறேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட்டேன். நாளையிலிருந்து எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நடக்கிறத பார்த்து நீயே ஆச்சரியப்பட தான் போற.